Lemon rice தானே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எங்கள் ஊர்லேங்க லெமன் ரைஸ்க்கு சின்ன வெங்காயமெல்லாம் சேர்த்திக்குவோங்க. இந்த சின்ன வெங்காயத்துலேங்க புளிப்பு காரம் எல்லாம் இறங்கி சாப்பிடும்போது சின்ன வெங்காயம் வந்ததுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி அது கூட ஒயிட் குருமாங்க, கொஞ்சமாக ஆப்பம் எல்லாம் செஞ்சுருக்குறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுங்க. நான் வந்து பச்சை நிலக்கடலை சேர்த்துருந்தேங்க. வறுத்ததாக இருந்தால் அப்புறம் கூட சேர்த்திக்கலாங்க. பச்சை நிலக்கடலை அப்படிங்காட்டி ஃபஸ்ட்டு அதை போட்டுங்க. நல்லா பொரிஞ்ச பின்னாடிங்க வரமிளகாய்ங்க, பச்சை மிளகாய்ங்க, இஞ்சி, அப்புறங்க நல்லா ஒரு கையளவு சின்ன வெங்காயங்க. இன்றைக்கி ஒரு கையளவு கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருப்பனுங்க. கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் வணங்கின பின்னாடிங்க கொஞ்சமாக தண்ணிங்க, லெமன் ரைஸ்க்கு தேவையான அளவு உப்புங்க, மஞ்சள் தூள் இது போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா தண்ணி சுண்டுறக்கும் அந்த வெங்காயம் எல்லாம் வெந்து வர்றக்கும் சரியாக இருக்குங்க. இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணியாச்சுங்க. பண்ணிட்டுங்க கடைசியாக லெமன் ஜூஸுங்க, மல்லித்தழை இதை மட்டும் போட்டு பெரட்டி விட்டுங்க. அந்த பேன் சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்தது அப்படின்னா ரெடி ஆயிருங்க. அப்புறம் என்னங்க, சாப்பாட்டில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம lemon rice ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிருங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்தாம செய்வீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரிங்க நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.